KANDHANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதிய வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் நாள் வியாழக்கிழமை. இந்த புத்தாண்டு நாளில் பனிரெண்டு ராசிகளுக்கான முழுமையான புத்தாண்டு ராசி பலனை இப்போது பார்க்கலாம். மேசம் ராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டு மேச ராசினருக்கு புதிய தொடக்கங்களை தரக்கூடிய வருடமாக அமையும். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். நீண்ட நாட்களாக நின்றிருந்த காரியங்கள் நிறைவேறும். பணம் வரவு மெதுவாக இருந்தாலும் சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம் ராசி அன்பர்களே, ரிஷபராசினருக்கு இந்த புத்தாண்டு அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். புதிய சொத்து வாங்கும் யோகம் உள்ளது. மிதுனம் ராசி அன்பர்களே, மிதுன ராசினருக்கு புத்தாண்டு மாற்றங்களை கொண்டு வரும். வேலை மாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கும். புதிய நட்பு மற்றும் புதிய வாய்ப்புகள் உருவாகும். கடகம் ராசி அன்பர்களே, கடக ராசினருக்கு இந்த வருடம் மன அமைதியை அளிக்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசினருக்கு புத்தாண்டு மிகச் சிறப்பாக அமையும். தலைமையை பொறுப்பு கிடைக்கும். அரசு தொடர்பான காரியங்களில் வெற்றி உண்டு. புகழ் மற்றும் மதிப்பு அதிகரிக்கும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசினருக்கு இந்த புத்தாண்டு கவனமாக நடக்க வேண்டிய வருடம். பண விஷயங்களில் திட்டமிட்டு செயல்பட்டால் லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசினருக்கு புத்தாண்டு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். திருமண யோகம் உள்ளவர்கள் நல்ல செய்தி வரும். வாழ்க்கையில் சமநிலை ஏற்படும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, விருச்சிக ராசினருக்கு இந்த வருடம் உழைப்புக்கு உகந்த பலன் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் உண்டாகும். பொறுமையுடன் நடந்தால் வெற்றி உறுதி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசினருக்கு புத்தாண்டு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். உயர்கல்வி மற்றும் பயணம் சிறப்பாக அமையும். தெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். மகரம் ராசி அன்பர்களே, மகர ராசினருக்கு இந்த வருடம் பொறுப்புகள் அதிகரிக்கும். உழைப்பால் உயர்ந்த நிலை அடைவீர்கள். பொறுமை மிக அவசியம். கும்பம் ராசி அன்பர்களே, கும்ப ராசினருக்கு புத்தாண்டு புதிய சிந்தனைகளையும் புதிய முயற்சிகளையும் தருகிறது. தொழிலில் புதுமையான வாய்ப்புகள் கிடைக்கும். மீனம் ராசி அன்பர்களே, மீன ராசினருக்கு இந்த புத்தாண்டு அமைதியும் வெற்றியும் நிறைந்ததாக இருக்கும். கலை, ஆன்மீகம், படைப்பு துறைகளில் முன்னேற்றம் காண்பீர்கள்.
இந்த இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி மற்றும் இறையருள் நிறைந்த வருடமாக அமைய கந்தன் அருள் சார்பாக மனப்பூர்வமான புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறுகிறேன். எங்கள் சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஷேர் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்க. நன்றி நண்பர்களே.